வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் 50,655 கோடி மதிப்பிலான 8 தேசிய அதிவிரைவு சாலை திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று முதல் வருகின்ற 14ஆம் தேதி வரை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே 55 மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 51,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய விலையில் நெல் கொள்முதல் செய்யப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் பச்சைமலையில் 1893 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பூமியிலிருந்து நிலவு விலகிச் செல்வதாகவும், எனவே ஒரு நாள் என்பது 25 மணி நேரமாக மாறும் என்பதை ஆய்வாளர்கள் உறுதி செய்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பயின்று வெளிநாடுகளில் கல்வி பயிலும் வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்காக முழு கல்வி செலவு மற்றும் முதல் பயண செலவை அரசு ஏற்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காங்கிரஸ் சார்பில் 100 வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உறுதியளித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள மலை மாவட்டங்களை கண்காணிக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. 10 கோடியே 85 லட்சம் ரூபாயில் செலவில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை அண்ணா மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை ஜூலை மாதம் பெற முடியாதவர்கள் ஆகஸ்ட் மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ICF ஆலையில் தயாரிக்கப்பட்ட வந்தே மெட்ரோ ரயிலின் சோதனை ஓட்டம் இன்று சென்னை காட்பாடி இடையே நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு அருகே சூச்சிப்பாறை நீர்வீழ்ச்சி அருகே 3 நாட்களுக்கு மேல் உணவின்றி தவித்து வந்த 4 குழந்தைகள் உட்பட 6 பேரை 8 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு வனத்துறையினர் மீட்டுள்ளனர். ஒலிம்பிக் போட்டியில் மானுபாகர் அவர்கள் 3வது முறையாக இறுதி சுற்றுக்கு தேர்வாகியுள்ளார். பொறியியல் முதல் சுற்று கலந்தாய்வில் 24,177 மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீடு ஆணை வழங்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் 10ஆம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்றும் நாளையும் மருதமலை சுவாமி கோவிலுக்கு 4 சக்கர வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் ஆஸ்திரேலியாவை 3-2 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி காலிறுதிக்கு இந்தியா தகுதி பெற்றது. சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவச் சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளார். நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக பைகாரா அணையில் நிரம்பி உபரி நீர் 3 மதகுகள் வழியாக வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்று ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தொடர் மழையின் காரணமாக நீலகிரி மாவட்ட மக்களுக்கு மேற்கண்ட இந்த உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கேரள மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை 340ஆக அதிகரித்துள்ளது. வியட்நாம் பிரதமருடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே விவசாயம், சட்டம், மருந்து உட்பட பல்வேறு துறைகளில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் 52வது முறையாக நீட்டிக்கப்பட்டு வருகின்ற ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் 6வது நினைவு தினத்தை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் 7ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெறும் என்று திமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஈரோடு, சேலம், திருப்பூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.